ஜோசப் விஜய் அவர்களே, உங்களை நான் ரொம்ப மதிக்கிறேன். என்னுடைய கூட பிறந்த தம்பி மாதிரி தான் உங்கள்கிட்ட நான் ஒரு ஒன்பது குரு ஆடியோ லாஞ்சில் உங்களை நான் சந்திச்சேன். நம்ம ரெண்டு பேரும் ஒரு அரை மணி நேரம் தனியா உட்காந்து பேசணும். அப்ப நீங்க சொன்னீங்க எனக்கு உலகம் பூரா ஃபேனு, ஆனா எங்க வீட்டுல என் பையன் உங்க ஃபேனுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க. நானும் ஹாப்பியா இருந்தேன். ரொம்ப அமைதியா இருந்தவர் இன்னைக்கு பார்த்தா மேடையில பயங்கரமான டைலாக்கு, பயங்கரமான வசனம் இதெல்லாம் பேசுறாரு. களத்துக்கு வாங்க, களத்துக்கு வந்தாதான் எதுவுமே வெற்றி தோல்வி நிர்ணயிக்க முடியும். எடுத்தோடனே
சார், அவர் மக்களுக்காக தான் சார் பேசுறாரு. டைலாக்னு சொல்றீங்க, என்ன இது நியாயம்?
இல்ல, அது அதாவது பேசுறது வந்து மேடையில பேசணும். அவரு டைலாக் மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு போறாரு வராரு, வீரபாண்டி கட்டபொம்மன் வசனம் எல்லாம் பேசுறாரு. அது வந்து அந்த அளவுக்கு வந்து மக்கள் பாதி பேர் ஏத்துக்கலாம். கூட்டம் எனக்கு கூட தான் கூடுது. கூட்டத்தை வச்சு எதுவுமே நம்ம கவனிக்க முடியாது. எனக்கும் ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. நானும் கட்சி ஆரம்பிக்கணும் ரொம்ப தீவிரமா முயற்சி எடுத்தேன். கடைசியில என்ன சூழ்நிலையோ தள்ளிருச்சு. அதனால என்னுடைய அருமை தம்பி எங்க நின்னாலும் இருபத்தி ஆறுல எங்க நின்னாலும் அவர் எதிர்த்து நிக்க நான் தயாரா இருக்கிறேன். அவர் தயாரான்னு கேட்டுங்க.
சார், இப்ப அவர் கட்சியா நீங்களும் கட்சி.
கட்சியில ஆரம்பிக்க மாட்டேன். பெரிய கட்சி கூப்பிட்டா கண்டிப்பா அவங்க சார்பா நிப்பேன். இல்ல சுயேட்சையா நின்னு
ஏன்னா அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, திமுக தான் மு- மு- முதன்மை எதிரி சொல்லிட்டாரு. அவங்க கூட போய் சேர்ந்தீங்களா
அது வாய்ப்பு கிடைச்சா சேருவேன் கண்டிப்பா. எதிரியும் கிடையாது, நண்பனும் கிடையாது. இதெல்லாம் சும்மா டைலாக் சொல்றதுதான். நாளைக்கு கூட்டணி வாங்கினா போட்டி போக போறாரு. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்ல. அவர் மக்களுக்கு வந்து என்ன செய்ய போறாரு, அவருடைய கொள்கை என்ன, அதெல்லாம் சொல்லாம எடுத்துக்கலாம் நான் அவருக்கு எதிரி, நான் அழிச்சிருவேன் வச்சிருவேன், இதெல்லாம் சொல்லக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப தப்பு. அவங்க எல்லாம் வந்து ஐம்பது வருஷம் சர்வீஸ், இவருக்கு வயசு தான் அவருடைய அனுபவம், அவருடைய வயசு. அதனால எடுத்தவங்க ஒருத்த மேடையில கூட்டம் இருக்கு, மக்கள் இருக்காங்கன்னு சொல்லி பேச வேணாம். எதுக்குமே நான் உங்களுக்கு எனக்கு வந்து ரொம்ப மானசீகமா நான் வந்து தமிழக முதல்வர் ரொம்ப நேசிக்கிறேன். அவர் இப்படி பேசும்போது நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். என்னடா இவர் இப்படி பேசிட்டு இருக்காரு, ஒரு நடிகரா இருந்து இப்படி எல்லாம் பேசலாமா? அவர் முதல்ல நடிகருக்கும் டெக்னீஷியனுக்கும் மற்ற கலைஞருக்கும் அவர் உதவி பண்ணட்டும். அதை விட்டு விட்டு நான் மக்களுக்கு அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொல்றாரு. அது முதல்ல செய்யணும். களத்துல இறங்கி அவர் வேலை பார்க்கறதா என்னுடைய ஆசை. கண்டிப்பா அவர் ரசிகர் ஆதரவு தருவாங்க, எனக்கு ரசிகர் எனக்கு ஆதரவு தருவாங்க. கூட்டத்தை பார்த்து எதுவுமே நம்ம கவனிக்க முடியாது. ரசிகர்கள் வேறு, வாக்காளர் வேறு. அதனால கூட்டம் இருக்கு. எனக்கு கூட்டம் அவ்வளவு கூட்டம், இவருக்கு மேல கூட்டம் இருந்தது. நானும் கட்சி ஆரம்பிச்சேன், நானும் எம்பியா நின்னேன். அது போல அவருடைய தந்தை S A Chandrasekhar producer council தலைவராக இருந்தாரு. நான் எதிர்த்து நின்னேன். இப்ப அவர் மகன் ஜோசப் விஜய் எதிர்த்து நான் நிக்க தயாரா இருக்கிறேன். கண்டிப்பா எந்த கட்சி கூப்பிட்டாலும் கூப்பிடலனாலும் நான் கண்டிப்பா சுயேட்சையா நிப்பேன்.
சார்? ரெண்டாயிரத்தி
நிக்கட்டும், அவர் நிக்கணும், களத்துல நின்னு ஜெயிக்கணும், அதான் என்னுடைய ஆசை.
இல்ல, அவரே
அவர் கட்சியில வரட்டுங்க. அதான் எதிரினா அரசியல் ரீதியா, அதான் மத்தபடி எதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. ஏன்னா இப்ப நான் வந்து சொல்றது வந்து அவருடைய ஃபேன்ஸுக்கெல்லாம் என்னடா அவர் இப்படி சொல்றான்னு சொல்லி என்ன வந்து கள்ள தூக்கி எறிகிறது, போற வழியில மடக்கிறதுக்கெல்லாம் பொறுப்பு நம்ம தமிழக முதல்வர் தான் எனக்கு பாதுகாப்பு பொறுப்பு கொடுக்கணும். பாதுகாப்பு கிடையாது, ஏதோ உயிருக்கு அச்சுறுத்தல், திடீர்னு போன் வரும், திடீர்னு மிரட்டுவாங்க. எனக்கு ஏகப்பட்ட பேர் மிரட்டியிருக்காங்க, கடத்திருக்காங்க. அதெல்லாம் தனிப்பட்ட முறையில. இப்ப நான் வந்து அவர் கட்சி தலைவர், அவரை ஏற்று நான் பேட்டி கொடுக்குறேன். பாப்பா எதுனாலும் சந்திக்க தயாரா இருக்கு. தயவுசெய்து தப்பா நினைச்சுக்காங்க. நம்ம ஜோசப் விஜய் அவர்கள் எப்ப பார்த்தாலும் மன்னராட்சி மன்னராட்சிங்கிறாரு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சி. மன்னராட்சியா இருந்தா யாருங்க வா இங்கே பாரு, அந்த மாதிரிலாம் பேசல. தயவுசெய்து இந்த மன்னராட்சியில சொல்லாதீங்க. அப்படி இல்லாம நாற்பது தொகுதியும் எம்பிஆர் நின்று இன்னைக்கு டெல்லியில உட்கார்றாங்கன்னா அது எந்த அளவுக்கு மக்கள் அவங்கள வந்து நேசிக்கிறாங்கிறது தெரிஞ்சுக்குங்க. தயவுசெய்து இந்த மாதிரி தவறான கருத்தெல்லாம் நீங்க சொல்லாதீங்க. பிரச்சாரத்துக்கு போகும்போது நல்லபடியா பேசுங்க, வசனம் பேசாதீங்க.
சரியா? ரொம்ப thanks.
அடிப்படை பிரச்சனைகள் முதல் அரசியல் வரை உண்மை தன்மையுடன் அறிந்து கொள்ள ரிப்போர்ட்டர் வாய்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.